வணக்கம் நண்பர்களே. பிரபல ஆடை வடிவமைப்பாளர் மல்கோத்ரா வடிவமைத்த ஆடையினை அணிந்து கொண்டு நடிகை ஐஸ்வர்யா ராய் சமீபத்தில் ஃபேஷன் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். இந்த ஃபேஷன் நிகழ்ச்சியில் தனது மகள் ஆர்த்தியாவையும் அழைத்து கொண்டு வந்திருந்து மகளுடன் சேர்ந்து புகைப்படம் எடுத்துக்கொண்டார். இது தொடர்பான புகைப்படங்கள் வைரலானது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் ஐஸ்வர்யா அணிந்திருந்த ஆடையின் கழுத்து பகுதி சற்று பெரியதாக இருந்ததால் பார்ப்பதற்கு கவர்ச்சியாக இருந்துள்ளது. இதனால் தனது மகளுடன் இணைந்து எடுத்துக்கொண்ட புகைப்படங்களில் தனது கையை வைத்து மறைத்தபடி போஸ் கொடுத்துள்ளார். இதனை பார்த்த ரசிகர்கள் இந்த வயதில் இது தேவையா என விமர்சித்துள்ளனர். ஐஸ்வர்யா இது போன்ற ஆடைகளை அணிவது இது ஒன்றும் முதல் முறை கிடையாது. வயதான பின்னரும் கவர்ச்சியான ஆடைகளை அணிந்து கொண்டு சென்று சர்ச்சைகளில் சிக்குவது வாடிக்கையாகிவிட்டது. இந்த மாதிரி மேலும் பல தகவல்களை உடனுக்குடன் தமிழில் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.